Game ஏய், ஓத்தாக்கி தானே அவ்வளவுதான் உனக்கு.
ஏய், என்னடா பேசிட்டு என்ன அப்படிதான் பேசவா?
ஏய், ஓத்தாண்டா.
ஃபிக்ஸ் வந்திருக்க அந்த அம்மாக்கு. மயிர் மாதிரி பேசிட்டு இருக்க.
வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜேடி. இந்த சீசன் தாங்க வந்து சொல்லவே முடியாத ஒரு மோசமான ஒரு சீசன் அப்படின்னா இந்த சீசன் தான் பிக் பாஸ். அதாவது ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ரிவ்யூ கூட பண்ண முடியாது. நான் ரிவ்யூ பண்ணாலுமே வந்து ப்ளஸ்ஸாக சொல்ல முடியாது. அந்த அளவு ஒரு விஷயமா தான் பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா இதை பற்றி நான் வீடியோ போடாமல் இருந்தேன். இப்போ என்னடான்னா அவ்வளோ, அதாவது பாருங்களேன், அசால்ட்டாக வந்து அந்த வார்த்தை சொல்கிறாங்க. இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா எந்த இதுலையும் சரி கெட்ட வார்த்தை பேசுனது கிடையாது. ஒருவேளை பேசியிருந்தாலும் இதில் எனக்கு தெரிஞ்சு போட்டது கிடையாது, நானும் பார்த்ததில்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் பார்ப்பாங்கன்றது கூட வந்து அசால்ட்டாக வந்து ஒரு வார்த்தை பேசிடுறாங்கல்ல அப்படின்னு பார்க்கும்போது இது என்ன விஷயம் தெரியுது? இப்படிலாம் பேசினாதான் வந்து டிஆர்பி அதிகமாகும், எல்லாரும் பார்ப்பாங்க, எல்லாரும் வந்து அதுக்கான வந்து ஃபேன்ஸ் வந்து அதிகமாகும் அப்படின்னு. இது வந்து கரெக்ட் இல்லை அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, எல்லாருமே பார்க்குற எல்லாருமே கருத்தாக இருக்குது. இது எந்த அளவு ஒரு மோசமாக இருக்குது அப்படின்னா திட்டத்துக்காகவே இந்த சீசன் எடுத்துருக்காங்க போல இருக்கு. அப்படி ஒரு மோசமான சீசன் இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச என் சேனலை ஃபாலோ பண்ணிங்க. விஜய் சேதுபதி என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்றும் புரியலையே.